Happy morning all. கல்யாணத்துக்கு முன்னாடி தாய்மாமன் வீட்டு சீர் விருந்து அப்படின்ட்டு எங்கள் சைட்லாம் நடக்கும். சில இடங்களில் கொங்கு சைடில் வந்து பட்டினி விருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்கள்லாம் வந்து தாய்மாமன் வீட்டு விருந்து அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். இது வந்து தாய்மாமா வீட்டு அத்தை தான் இந்த சீர் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு மூணு டைம் வந்து பொண்ணுக்கு தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா செஞ்சோறு வெள்ளை சோறு சுற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் மூணு டைம் சுற்றி போடுற மாதிரி இருக்கும். செஞ்சோறு அப்படிங்கிறது கொஞ்சமாக சுண்ணாம்பு மஞ்சள் கலந்தோம் அப்படின்னா அது ரெட் கலரில் ஆயிரும். அதுதான். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சாப்பாடு மூணு டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போக காமிச்சு நிறைநாளி சுற்றுறது ஒன்று நடக்கும். அரிசியில் வந்து வெத்தலை இதெல்லாம் வச்சு நிறைநாளி மூணு டைம் இந்த பக்கம் மூணு டைம் அந்த பக்கம் மூணு டைம் சுற்றி வச்சதுக்கப்புறமா திரும்பவும் தண்ணி ஊற்றி தலைக்கு நெய்யெல்லாம் வச்சு வாயெல்லாம் குப்பிளிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி சடங்கு எல்லாமே இந்த சீரில் நடக்கும். பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டே இருப்பார், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இது முடிச்சதுக்கு அப்புறமா தாய்மாமன் வீட்டிலேருந்து புடவை நகை இதெல்லாம் கொடுத்துட்டு மாற்றிட்டு வந்துட்டு திரும்ப மனையில் உட்கார வச்சுட்டு சில சடங்குகள்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து தாய்மாமன் வீட்டு சீர் விருந்து. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அத்தை பசங்க மாமன் பசங்க எல்லாம் தண்ணியில் மஞ்சள் பூ என்ன வேணாலும் கலந்துக்கலாம். அதெல்லாம் இந்த கல்யாண பொண்ணு மேலே ஊற்றி செம்மையாக ஃபன் பண்ணுற மாதிரி முடியும். பொண்ணுக்கு செய்கிற மாதிரியே மாப்பிள்ளை வீட்லேயும் தாய்மாமன் வீட்டு.